ஓம் சாந்தி. இன்றைய வாணி பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, தந்தை உங்களுக்கு தெய்வீக தர்மம் மற்றும் உயர்ந்த கர்மங்கள் குறித்து கற்றுத் தருகிறார். ஆகையால் உங்களால் எந்த அசுரத்தனமான கர்மமும் ஏற்படக்கூடாது. புத்தி மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். கேள்வி: தேக அபிமானத்தில் வருவதனால் முதலாவதாக எந்த பாவம் ஏற்படுகிறது? தேக அபிமானத்தில் வருவதனால் முதலாவதாக எந்த பாவம் ஏற்படுகிறது? பதில்: தேக அபிமானம் இருந்தது என்றால் தந்தையின் நினைவிற்கு பதிலாக தேகதாரியின் நினைவு வரும். திருஷ்டி கெட்ட நிலையில் போனபடி இருக்கும். கெட்ட சிந்தனைகள் வரும். இது மிகப்பெரிய பாவமாகும். மாயை போர் செய்து கொண்டிருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். உடன் எச்சரிக்கை அடைய வேண்டும். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆன்மீக தந்தை எங்கிருந்து எங்கிருந்து வந்தார்? ஆன்மீக உலகிலிருந்து. அதனை நிர்வாண தாமம், சாந்தி தாமம் என்றும் சொல்கிறோம். இது கீதையின் விஷயமாகும். இந்த ஞானம் எங்கிருந்து வந்தது என உங்களிடம் கேட்கின்றனர். இது அதே கீதையின் ஞானம்தான் என்று சொல்லுங்கள். கீதையின் பாகம் நடந்து கொண்டிருக்கிறது மற்றும் தந்தை படிப்பித்துக் கொண்டிருக்கிறார். பகவானுடைய மகா வாக்கியம் அல்லவா? மேலும் பகவான் ஒருவர்தான் ஆவார். அவர் அமைதி கடல் ஆவார். இருப்பதும் கூட சாந்தி தாமம். அங்கேதான் நாமும் வசிக்கிறோம். இது பதிதமான உலகம், பாபாத்மாக்களின் தமோ பிரதானமான உலகம் என தந்தை புரிய வைக்கிறார். ஆத்மாக்களாகிய நாம் இந்த சமயத்தில் தமோ பிரதானமாக இருக்கிறோம் என நீங்களும் அறிவீர்கள். எண்பத்தி நான்கு பிறவிகளில் சக்கரத்தை அனுபவித்துவிட்டு சதோ பிரதானத்திலிருந்து இப்போது தமோ பிரதானத்தில் வந்திருக்கிறோம். இது பழைய அல்லது கலியுக உலகமல்லவா? இந்த பெயர்களும் கூட இந்த சமயத்திற்கானதாகும்.
பழைய உலகத்திற்கு பின் பிறகு புதிய உலகமாக ஆகிறது. பாரதவாசிகள் இதையும் அறிவார்கள். உலகம் மாற வேண்டியிருந்தபோது மகாபாரத சண்டை ஏற்பட்டது. அப்போதுதான் தந்தை வந்து ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்திருந்தார். தவறு மட்டும் எதில் ஏற்பட்டது? ஒன்று கல்பத்தின் ஆயுளை மறந்துவிட்டனர். மற்றது கீதையின் பகவானையும் மறந்துவிட்டனர். கிருஷ்ணரை இறைத்தந்தை என்று சொல்ல முடியாது. ஆத்மா இறை தந்தையே என சொல்கிறது. ஆக அவர் நிராகாரராகி விட்டார். என்னை நினைவு செய்யுங்கள் என்று நிராகார தந்தை ஆத்மாக்களுக்கு சொல்கிறார். நானே பதித பாவனர். என்னை ஓ பதித பாவனா என்று அழைக்கவும் செய்கின்றனர். கிருஷ்ணரோ தேகதாரி அல்லவா? எனக்கு சரீரம் எதுவும் கிடையாது. நான் நிராகாரி, மனிதர்களின் தந்தை அல்ல. ஆத்மாக்களின் தந்தையாவேன். இதை உறுதியாக்கிக் கொள்ள வேண்டும். ஆத்மாக்களாகிய நாம் அடிக்கடி இந்த தந்தையிடமிருந்து ஆஸ்தியை எடுக்கிறோம். இப்போது எண்பத்தி நான்கு பிறவிகள் முடிந்தது. தந்தை வந்திருக்கிறார். பாபா பாபா என்றபடியே இருக்க வேண்டும். பாபாவை மிகவும் நினைவு செய்ய வேண்டும். முழு கல்பமும் ஸ்தூல தந்தையை நினைவு செய்தீர்கள். இப்போதும் தந்தை வந்துள்ளார். மேலும் மனித சிருஷ்டியிலிருந்து அனைத்து ஆத்மாக்களையும் திரும்ப அழைத்துச் செல்கிறார். ஏனென்றால் ராவண ராஜ்யத்தில் மனிதர்களுக்கு துர்கதி ஏற்பட்டுள்ளது. ஆகையால் இப்போது தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இப்போது ராவண ராஜ்யமாக உள்ளது என்பதும் கூட மனிதர்கள் புரிந்து கொள்வதில்லை. ராவணனின் அர்த்தத்தையே புரிந்து கொள்வதில்லை. தசரா கொண்டாடும் ஒரு வழக்கம் ஏற்பட்டு விட்டது. அவ்வளவுதான். நீங்கள் அர்த்தம் எதுவும் புரிந்து கொண்டிருக்கவில்லை. இப்போது பிறருக்கு அறிவு கொடுப்பதற்கான அறிவு கிடைத்துள்ளது. அதாவது ஞானம் கொடுப்பதற்கான அறிவு கிடைத்துள்ளது. ஒருவேளை பிறருக்கு புரிய வைக்க முடியாது என்றால் தானே எதுவும் புரிந்து கொள்ளவில்லை என்று அர்த்தம். தந்தைக்குள் சிருஷ்டி சக்கரத்தின் ஞானம் உள்ளது. நாம் அவரது குழந்தைகள் எனும்போது குழந்தைகளுக்குள்ளும் இந்த ஞானம் இருக்க வேண்டும்.
இது உங்களுடைய கீதா பாடசாலையாகும். என்ன லட்சியம்? இந்த லக்ஷ்மி நாராயணனாக ஆக வேண்டும். இது ராஜயோகம் அல்லவா? நரனிலிருந்து நாராயணன், நாரியிலிருந்து லக்ஷ்மி ஆவதற்கான ஞானம் இது. அந்த மனிதர்கள் அமர்ந்து கதைகளை சொல்கின்றனர். இங்கே நாம் படிக்கிறோம். நமக்கு தந்தை ராஜயோகம் கற்றுக் கொடுக்கிறார். இதை கற்றுக் கொடுப்பதே கல்பத்தின் சங்கம யுகத்தில்தான். நான் பழைய உலகை மாற்றி புதிய உலகை உருவாக்க வந்துள்ளேன் என தந்தை சொல்கிறார். புதிய உலகில் இவர்களின் ராஜ்யம் இருந்தது, பழைய உலகில் இல்லை. மீண்டும் ஏற்பட வேண்டும். சக்கரத்தை தெரிந்து கொண்டவர்கள் நான்கு தர்மங்கள் முக்கியமானவை. இப்போது அதாவது சக்கரத்தை தெரிந்து கொண்டீர்கள், நான்கு தர்மங்கள் முக்கியமானவை. இப்போது தேவதா குலம் இல்லை. தெய்வீக தர்மம் கெட்டு தெய்வீக கர்மம் கெட்டு விட்டன. இப்போது மீண்டும் உங்களுக்கு தெய்வீகமான உயர்ந்த தர்மத்தையும் உயர்ந்த கர்மத்தையும் கற்றுத்தருகிறார். ஆக தன் மீது கவனம் வைக்க வேண்டும். என்னால் எந்த அசுத்தமான கர்மமும் ஏற்படுவதில்லைதானே? மாயாவினால் எந்த கெட்ட சிந்தனையும் புத்தியில் வருவதில்லைதானே? கெட்ட பார்வை இருப்பதில்லைதானே? பார்க்க வேண்டும். இவருடைய பார்வை கெட்டதாகியுள்ளதா அல்லது கெட்ட சிந்தனைகள் வருகின்றனவா? அப்போது இவர்களை எச்சரிக்க வேண்டும். அவர்களுடன் சேர்ந்து கொண்டு விடக்கூடாது. அவர்களை எச்சரிக்க வேண்டும். உங்களுக்கு மாயையின் பிரவேசத்தின் காரணமாக இந்த கெட்ட சிந்தனைகள் வருகின்றன. நினைவில் அமரும்போது தந்தையின் நினைவுக்கு பதிலாக எந்த தேகத்தின் மேலாவது சிந்தனை செல்கிறது என்றால் மாயையின் சண்டை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நான் பாவம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதில் புத்தி மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். நகைச்சுவையில் கேலி செய்தல் ஈடுபட்டாலும் கூட நிறைய நஷ்டம் ஏற்பட்டுவிடும். ஆகையால் உங்களின் வாயிலிருந்து எப்போதும் சுத்தமான பேச்சு வெளிப்பட வேண்டும். கெட்ட பேச்சுக்கள் அல்ல. நகைச்சுவை முதலானதும் கூட அல்ல. நான் நகைச்சுவைக்காக சொன்னேன் என்பது அல்ல. அது கூட நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக ஆகிவிடும். நகைச்சுவையில் கூட விகாரத்தின் வாசம் இருக்கக்கூடாது. மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், நிர்வாண மனிதர்கள் இருக்கின்றனர். அவர்களின் சிந்தனை விகாரங்களின் பக்கம் செல்வதில்லை. தனியாக தான் இருக்கின்றனர். ஆனால் கர்மேந்திரியங்களில் போகம் செய்யும் நேரத்தை தவிர சாரி கர்மேந்திரியங்களில் யோகம் செய்யும் நேரத்தை தவிர வேறு எப்போதும் அசைவுகள் ஏற்படுவதில்லை. காமம் என்ற எதிரி அடிபட்டதாக இருக்கிறது. யாரை பார்த்தாலும் யோகத்தில் நினைவில் முழுமையாக இருக்கவில்லை என்றால் கண்டிப்பாக சலனம் ஏற்படும். தன்னை பரீட்சித்து பார்த்து கொள்ள வேண்டும். தந்தையின் நினைவிலேயே இருந்தீர்கள் என்றால் இது போன்ற எந்த விதமான நோயும் இருக்காது. யோகத்தில் இருப்பதன் மூலம் இது எதுவும் இருக்காது. சத்யுகத்தில் எந்த விதமான அழுக்கும் இருக்காது. அங்கே சலனத்தை ஏற்படுத்தும் ராவணனின் சஞ்சலமே இருக்காது. அங்கே யோகியின் வாழ்க்கை இருக்கும். இங்கும் கூட நிலை மிகவும் உறுதியாக இருக்க வேண்டும். யோக பலத்தின் மூலம் இந்த அனைத்து வியாதிகளும் நீங்கிவிடும். இதில் மிகவும் முயற்சி செய்ய வேண்டியுள்ளது. ராஜ்யத்தை எடுப்பது என்பது ஏதோ சித்தி வீடு போல அல்ல. முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? பாக்கியத்தில் உள்ளது கிடைக்கும் என்பது போல் அல்ல. தாரணையே ஏற்படவில்லை என்றால் சில்லறை பதவி பெறத்தக்கவர் என்று அர்த்தம். பாடங்கள் நிறைய இருக்கும் அல்லவா? சிலர் ஓவியத்தில், சிலர் விளையாட்டில் மதிப்பெண்கள் எடுத்து விடுகின்றனர். அவை பொதுவான பாடங்கள். அதுபோல இங்கும் பாடங்கள் உள்ளன. ஏதாவது கொஞ்சம் கிடைக்கும். மற்றபடி ராஜ்யம் கிடைக்க முடியாது. சேவை செய்தால் அப்போது ராஜ்யம் கிடைக்கும். அதற்காக மிகுந்த முயற்சி தேவைப்படுகிறது. பலருடைய புத்தியில் பதிவதே இல்லை. உணவு செரிமானமே ஆகாதது போல உயர் பதவி அடைவதற்கான தைரியம் இல்லை. இதை கூட வியாதி என்று சொல்லலாம் அல்லவா? நீங்கள் எந்த விஷயத்தை பார்த்தாலும் பார்க்காதவராக இருங்கள். ஆன்மீக தந்தையின் நினைவில் இருந்து பிறருக்கு வழிகாட்ட வேண்டும். குருடருக்கு கைத்தடி ஆக வேண்டும். நீங்கள் வழியை அறிந்துள்ளீர்கள். படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானம், முக்தி மற்றும் ஜீவன் முக்தி உங்களுடைய புத்தியில் சுற்றியபடி இருக்கின்றன. குழந்தைகளின் நிலையிலும் கூட இரவு பகலுக்கான வித்தியாசம் உள்ளது. ஓரிடத்தில் மிகவும் செல்வந்தராக, சில இடங்களில் முற்றிலும் ஏழைகளாக ஆகின்றனர். ராஜ்ய பதவியில் வித்தியாசம் உள்ளதல்லவா? மற்றபடி ஆம், அங்கே ராவணன் இருக்காத காரணத்தால் துக்கம் இருக்காது. மற்றபடி செல்வ செழிப்பில் வித்தியாசம் உள்ளது. செல்வத்தில் சுகம் இருக்கும். எந்த அளவு நினைவில் இருப்பீர்களோ அந்த அளவு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். முயற்சி செய்ய வேண்டும். பலருடைய நடத்தை அஞ்ஞானி மனிதர்களுடையது போல இருக்கிறது. அவர்கள் யாருக்கும் நன்மை செய்ய முடியாது. இறுதி பரீட்சை நடக்கும் போது எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்து தேர்ச்சி அடைவார்கள் என்பது தெரிந்துவிடும். பிறகு அந்த சமயத்தில் ஐயோ ஐயோ என்ற என அலற வேண்டியிருக்கும். பாப்தாதா இருவருமே எவ்வளவு புரிய வைத்தபடி இருக்கின்றனர். தந்தை வந்ததே நன்மை செய்வதற்காக. தனது நன்மையும் செய்து கொள்ள வேண்டும், பிறருடைய நன்மையும் செய்ய வேண்டும். வந்து தூய்மையற்ற எங்களுக்கு தூய்மையாகும் வழி காட்டுங்கள் என்று தந்தையை அழைக்கவும் செய்தீர்கள். ஆக தந்தை ஸ்ரீமத் கொடுக்கிறார். நீங்கள் தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தேக அபிமானத்தை விட்டு என்னை நினைவு செய்யுங்கள். எவ்வளவு சகஜமான மருந்தாக உள்ளது. நாங்கள் ஒரு சிவபாபாவை மட்டும் ஏற்கிறோம் என்று சொல்லுங்கள். வந்து எங்களை தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவர்களாக்குங்கள். என்னை அழைக்கிறீர்கள் என என்னை அழைக்கிறீர்கள் எனும்போது நான் வரவேண்டியுள்ளது என அவர் சொல்கிறார். பிரம்மாவிடமிருந்து உங்களுக்கும் எதுவும் கிடைக்காது. அவர் மூத்த அண்ணா அன்னாராக இருக்கிறார். தந்தை கூட அல்ல. தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது, பிரம்மாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்காது. நிராகார தந்தை இவர் மூலமாக தத்தெடுத்து கொண்டிரு கொண்டு ஆத்மாக்களாகிய நம்மை படிப்பிக்கிறார். இவரை கூட படிப்பிக்கிறார். பிரம்மா பிரம்மாவிடமிருந்து எதுவும் கிடைக்கப் போவதில்லை. ஆஸ்தி இவர் மூலமாக தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. கொடுக்கக்கூடியவர் ஒருவர். மகிமை அவருடையதே ஆகும். அவர்தான் அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் ஆவார். இவர் பிரம்மா பூஜைக்குரியவரிலிருந்து பூஜாரி ஆகிறார்.
நம்ம இந்த இடம் தானா வேற மாதிரி
சத்யுகத்தில் இருந்தார். பிறகு எண்பத்தி நான்கு பிறவிகள் அனுபவித்து இப்போது தூய்மையற்றவராகி இருக்கிறார்.
இதுல இருக்கீங்க.
மீண்டும் பூஜைக்குரிய தூய்மையானவர் ஆகிக் கொண்டிருக்கிறார். நாம் தந்தையிடமிருந்து கேட்கிறோம், எந்த மனிதரிடமிருந்து கேட்கவில்லை. மனிதர்களுடைய பக்தி மார்க்கம் மனிதர்களுடையது பக்தி மார்க்கமாகத்தான் உள்ளது. இது ஆன்மீக ஞான மார்க்கம். ஞானம் ஒரு ஞானக்கடலிடம் மட்டுமே உள்ளது. ஞான நதிகளாகிய நாம் ஞானக்கடலிலிருந்து வெளிப்படுகிறோம். மற்றபடி அவையெல்லாம் நீராலான கடல் மற்றும் நதிகளாகும்.
குழந்தைகளுக்கு இவை அனைத்து விஷயங்களும் கவனத்தில் இருக்க வேண்டும். உள்நோக்கு முகமாகி புத்தியை செலுத்த வேண்டும். தன்னைத்தான் முன்னேற்றிக் கொள்வதற்காக உள்நோக்கு முகமாகி தன்னை சோதிக்க வேண்டும். ஒருவேளை வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வெளிப்பட்டால், கெட்ட பார்வை செல்கிறது என்றால் தன்னை கடிந்து கொள்ள வேண்டும். என் வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் ஏன் வந்தன? என்னுடைய திருஷ்டி ஏன் கெட்டு போனது? தன்னைத்தான் அடித்து கொள்ளவும் வேண்டும். அடிக்கடி எச்சரிக்கை கொடுத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உயர் பதவி அடைய முடியும். வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வரக்கூடாது. தந்தை அனைத்து விதமான அறிவுரைகளும் கொடுக்க வேண்டியுள்ளது. யாரையாவது பைத்தியம் என்று சொல்வதும் கூட கெட்ட வார்த்தையே ஆகும். மனிதர்கள் யாரை பற்றி என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லியபடி இருக்கின்றனர். நாம் யாருடைய மகிமையை பாடுகிறோம் என்பதும் தெரிவதில்லை. ஒரே பதித பாவன தந்தையை மகிமை செய்ய வேண்டும். வேறு யாரும் இல்லை. பிரம்மா, விஷ்ணு, சங்கரரை கூட பதித பாவனர் என சொல்லப்படுவதில்லை. இவர்கள் யாரையும் தூய்மையாக்குவதில்லை. பதிதத்திலிருந்து பாவனமாக்குவர் ஒரு தந்தைதான் ஆவார். தூய்மையான சிருஷ்டி தூய்மையான சிருஷ்டிதான் புதிய உலகமாகும். அது இப்போது இல்லை. சொர்க்கத்தில்தான் தூய்மை இருக்கும். தூய்மை கடலாகவும் இருக்கும். இதுவோ ராவண ராஜ்யமாகும். குழந்தைகள் இப்போது ஆத்ம அபிமானி ஆவதற்காக மிகவும் முயற்சி செய்ய வேண்டும். வாயிலிருந்து எந்த கற்களும், அதாவது கடுமையான வார்த்தைகளும் வெளிவரக்கூடாது. மிகவும் அன்பு அன்புடன் நடக்க வேண்டும். கெட்ட திருஷ்டியும் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். பெரும் முயற்சி தேவை. ஆத்ம அபிமானம் அழிவற்ற அபிமானமாகும். தேகம் அழியக்கூடியது. ஆத்மாவை பற்றி யாருக்கும் தெரியாது. ஆத்மாவுக்கும் தந்தை என ஒருவர் இருப்பார் அல்லவா? அனைவரும் சகோதர சகோதரர் என சொல்லவும் செய்கின்றனர். பிறகு அனைவருக்குள்ளும் பரமாத்மா தந்தை எப்படி அமர்ந்திருக்க முடியும்? அனைவரும் எப்படி தந்தையாக முடியும்? இவ்வளவு கூட புத்தி இல்லையா? அனைவரின் தந்தை ஒரே ஒருவர்தான். அவரிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்க முடியும். அவருடைய பெயர் சிவன். சிவராத்திரியும் கூட கொண்டாடுகின்ற கொண்டாடுகின்றனர். ருத்ர ராத்திரி அல்லது கிருஷ்ண ராத்திரி என்று சொல்வதில்லை. மனிதர்கள் கொஞ்சமும் புரிந்து கொள்வதில்லை. இவை அனைத்தும் அவருடைய ரூபமாகும், அவருடைய லீலையாகும் என்று சொல்வார்கள். எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கப்பாற்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது எனும்போதும் அந்த தந்தையின் சிரேஷ்ட வழிப்படி நடக்க வேண்டும் என இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கிறார். தொழிலாளர்களுக்கும் கூட கற்பிக்க வேண்டும். அப்போது அவர்களின் நன்மையும் ஏற்படும். ஆனால் தானே நினைவு செய்ய முடிவதில்லை எனும்போது மற்றவர்களுக்கு என்ன நினைவு செய்விக்க முடியும்? ராவணன் ஒரேயடியாக பதிதராக ஆக்கிவிடுகிறார். தந்தை வந்து பரிஸ்தானத்தை சேர்ந்தவர்களாக ஆக்குகிறார். அதிசயம் அல்லவா? யாருடைய புத்தியிலும் இந்த விஷயங்கள் இல்லை. இந்த லட்சுமி நாராயணர் எவ்வளவு உயர்ந்த பரிஸ்தானத்திலிருந்து பிறகு எவ்வளவு பதிதராகி விடுகின்றனர். ஆகையால் பிரம்மாவின் பகல் பிரம்மாவின் இரவு என பாடப்பட்டுள்ளது. சிவன் கோவிலில் நீங்கள் நிறைய சேவை செய்ய முடியும். என்னை நீங்கள் நினைவு செய்யுங்கள் என்று தந்தை சொல்கிறார். வாசல் தோறும் அலைவதை விட்டுவிடுங்கள். இந்த ஞானமே அமைதியின் ஞானமாகும். தந்தையை நினைவு செய்வதன் மூலம் நீங்கள் சதோபிரதானம் ஆகிவிடுவீர்கள். இந்த மந்திரத்தை மட்டும் கொடுத்தபடி இருங்கள். பக்குவப்படும் வரை யாரிடமிருந்தும் பணம் வாங்க கூடாது. நாங்கள் தூய்மையாக இருப்போம் என்று உறுதிமொழி கொடுங்கள். அப்போது நாங்கள் உங்கள் கையால் சமைத்ததை சாப்பிட முடியும், எதையும் வாங்கி கொள்ள முடியும் என்று சொல்லுங்கள். பாரதத்தில் கோவில்கள் ஏராளமாக உள்ளன. வெளிநாட்டவர்கள் முதலானவர்கள் யார் வந்தாலும் தந்தையை நினைவு செய்யுங்கள் என்ற செய்தியை அவர்களுக்கு கூறுங்கள். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், விகாரங்களின் வாடை வீசக்கூடிய நகைச்சுவையில் ஈடுபடக்கூடாது. தன்னை மிகுந்த எச்சரிக்கையுடன் வைக்க வேண்டும். வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வெளிப்பட வெளிப்படக்கூடாது. வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் வெளிப்படக்கூடாது. இரண்டாவது பாயிண்ட், ஆத்ம அபிமானி ஆவதற்காக அதிகமாக பயிற்சி செய்ய வேண்டும். அனைவருடனும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். கெட்ட திருஷ்டி வைக்கக்கூடாது. கெட்ட திருஷ்டி செல்கிறது என்றால் தனக்குத்தானே தண்டனை கொடுக்க வேண்டும். வரதானம், நிரந்தர நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலையின் மூலம் குழந்தை பருவ குறும் குறும்புத்தனத்தை முடிவடைய செய்யக்கூடிய வானப்பிரஸ்தியாகுக. நிரந்தர நினைவு மற்றும் சேவையினுடைய சமநிலையின் மூலம் குழந்தை பருவ குறும்புத்தனத்தை முடிவடைய செய்யக்கூடிய வானப்பிரஸ்தியாகுக. விளக்கம்: சின்ன சின்ன விஷயங்களில் சங்கமிகத்தின் விலைமதிப்பற்ற நேரத்தை குழந்தை பருவ குறும்புத்தனத்தால் இழக்கக்கூடாது. இப்பொழுது இந்த குறும்புத்தனம் அழகல்ல. தந்தையின் நினைவு மற்றும் சேவை என்ற இந்த ஒரே ஒரு காரியம் மட்டும் வானப்பிரஸ்த நிலையில் இருக்கின்றது. இதை தவிர வேறு எதனுடைய நினைவும் வரக்கூடாது. எழுந்திருக்கும் போதும் கூட நினைவு மற்றும் சேவை, தூங்கும் போதும் கூட நினைவு மற்றும் சேவை. நிரந்தரமாக இந்த நினைவு, நிரந்தரமாக இந்த சமநிலை இருக்க வேண்டும். திரிகாலதரிசியாகி குழந்தை பருவத்தின் விஷயங்கள் மற்றும் குழந்தை பருவ சம்ஸ்காரங்களுடைய முடிவு விழா கொண்டாடுங்கள். அப்பொழுதே வானப்பிரஸ்தி என்று கூற முடியும். ஸ்லோகன்: சர்வ பிராப்திகளில் சம்பன்னமான ஆத்மாவின் அடையாளம் திருப்தியாகும். திருப்தியாக இருங்கள் மற்றும் திருப்திப்படுத்துங்கள். சர்வ பிராப்திகளில் சம்பன்னமான ஆத்மாவின் அடையாளம் திருப்தியாகும். திருப்தியாக இருங்கள் மற்றும் திருப்திப்படுத்துங்கள்.
அச்சா, ஓம் சாந்தி.